இலங்கைக்கு கடத்த முயன்ற 3700 கிலோ பீடி இலைகள் பறிமுதல். 2 பேர் வாகனங்களுடன் கைது. ராமநாதபுரம் மாவட்டம் நரிப்பையூர் அடுத்த 5 ஏக்கர் கடற்கரை பகுதியிலிருந்து நாட்டுப்படகு மூலம் இலங்கைக்கு கடத்திச் செல்வதற்காக வாகனங்களில் இருந்து பீடி இலை பண்டல்களை மர்ம நபர்கள் படகில் ஏற்றிக் கொண்டிருந்த போது தகவல் அறிந்து சென்ற சாயல்குடி காவல்துறையினர் அவர்களை மடக்கி பிடித்து பீடி இலைகளை ஏற்றி வந்த கனரக சரக்கு லாரியையும் கடத்தல்காரர்கள் பயணித்த ஒரு சொகுசு காரையும் 80 பண்டல்களை கொண்ட 3700 கிலோ பீடி இலைகளையும் பறிமுதல் செய்து வாகனங்களை ஓட்டி வந்த 2 ஓட்டுநர்களை பிடித்ததுடன் தப்பியோடிய மற்ற குற்றவாளிகளை தீவிரமாக தேடி வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே உள்ள நரிப்பையூர் அடுத்த 5 ஏக்கர் கடற்கரை பகுதியிலிருந்து நாட்டுப்படகு மூலம் இலங்கைக்கு கடத்தல் பொருள்கள் கடத்த இருப்பதாக சாயல்குடி போலீசாருக்கு கிடைத்த தகவலை அடுத்து அந்த பகுதிக்கு ரோந்து சென்ற போலீசார் கடற்கரையோரம் கனரக நிறுத்தப்பட்டிருந்த கனரக சரக்கு லாரியிலிருந்து பண்டல் பண்டலாக கட்டப்பட்ட பொருட்களை நாட்டுப்படகில் ஏற்றிக் கொண்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். உடனே செயலில் இறங்கிய போலீசார் மர்ம நபர்களை சுற்றி வளைத்த போது சுதாரித்துக் கொண்ட நபர்கள் கடலில் குதித்து தப்பி ஓடிவிட்டனர். இதனால் போலீசார் வருவதை அறிந்து அங்கிருந்த மர்ம நபர்கள் தப்பிச் சென்ற நிலையில் 2 வாகனங்களையும் அதன் ஓட்டுநர்களான மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியைச் சேர்ந்த காமு மற்றும் தூத்துக்குடியைச் சேர்ந்த செல்வராஜ் ஆகிய இருவரையும் கைது செய்து சாயல்குடி காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து போலீசார் விசாரித்து வருகின்றனர்.